பெண்களுக்கு இந்த பழக்கங்கள் இருக்கக்கூடாது. இந்த பழக்கங்கள் வீட்டிற்கு வறுமையை கொண்டு வரும். லட்சுமி தேவியை வீட்டிற்குள் வரவிடாது. வீட்டில் இருக்கும் லட்சுமி தேவியை வீட்டை விட்டு வெளியேற்றிவிடும் என்று சாஸ்திரங்களில் உள்ளது. நம் வீட்டில் உள்ள பெண்கள் எந்த வேலைகளை செய்வதால் வீட்டில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு பணக்காரர்களில் ஒரு குடும்பமாக மாறும். பெண்கள் எந்த மாதிரியான வேலைகளை செய்வதால் அவளது கணவன் சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆவான். எந்த மாதிரியான வேலைகளை செய்தால் வீட்டிலிருந்து லட்சுமி தேவி கோபத்துடன் வெளியேறி விடுவாள் என்ற விஷயங்களை வருடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் வீட்டின் சுக செழிப்புகள் அந்த வீட்டின் பெண்ணையே சார்ந்திருக்கும் என்று நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பழங்காலம் தொட்டே வீட்டின் இல்லத்தரசியையும் மகளையும் மருமகளையும் லட்சுமி சொரூபமாகவே பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள். பெண் வீட்டை நினைத்தால் சொர்க்கமாக மாற்ற முடியும், அல்லது அதே பெண் அந்த வீட்டை நரகமாகவும் மாற்ற முடியும். எந்த பெண் வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்தையும் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரையும் பொறுப்புடன் பார்த்துக் கொள்கிறாளோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி எப்போதும் நிலையாக இருப்பாள் என்று நம் புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சில வேலைகளை பெண்கள் செய்யவே கூடாது. இந்த வேலைகளை பெண்கள் செய்வதால்தான் வீடு நரகமாக மாறுகிறது. இது நாங்கள் சொல்லும் விஷயம் அல்ல, நம் சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் சொல்லப்பட்ட விஷயம். வீட்டு மகள் மற்றும் மருமகள் பற்றி சில விஷயங்கள் நம் ஆண்டுகளில் சொல்லப்பட்டுள்ளன. பெண்கள் செய்யும் தவறுகள் என்ன? அதேபோல் எதனால் கோடீஸ்வரர்களும் ஏழைகளாகி வருகின்றனர், லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாகி வருகின்றனர் என்பதை இப்போது நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். பெண்களுக்கு இருக்கக்கூடாத முதல் பழக்கம் என்ன? அதாவது முடியை நீளமாக வளர்க்கக்கூடாது. பெண்களின் முடி நீளமாக இருப்பது மிகவும் சுபகரமான விஷயம். ஆனால் பெண்களின் முடியை எப்போதும் இடுப்புக்கு கீழ்வரை வளர்க்கக்கூடாது. எப்போதும் முடியை அவிழ்த்து விடக்கூடாது, அதாவது விரித்து விடக்கூடாது. உங்கள் முடியை எப்போதும் இடுப்புக்கு மேல்வரை மட்டுமே வைத்துக் கொள்ளுங்கள். இடுப்பை தாண்டி முடி வளர்ந்தால் அந்த முடியை வெட்டி விடுங்கள். ஆனால் அப்படி வளர்க்கக்கூடாது என்று இடுப்புக்கு கீழே நீளமான கூந்தலை விரித்து போட்டிருக்கும் அந்த பெண் இருக்கும் வீட்டில் துரதிருஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். நம் சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் இது அனைத்தும் அசுபமாகவே சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே பெண்கள் எப்போதும் கூந்தலை நீளமாக வளர்க்கக்கூடாது. அதேபோல் கூந்தலை விரித்து போட்டிருக்கக்கூடாது. பெண்கள் கூந்தலை எப்போதும் பின்னலிட்டு வைத்திருக்க வேண்டும். பெண்களுக்கு இருக்கக்கூடாத இரண்டாவது பழக்கம் என்னவென்றால் துடைப்பத்தால் கூடாத வேலைகளை செய்யக்கூடாது.
எந்த வீட்டில் பெண்கள் துடைப்பத்தை காலால் உதைக்கிறார்களோ, துடைப்பத்தை தாண்டி செல்கிறார்களோ, அல்லது துடைப்பத்தால் ஏதாவது விலங்குகளை அடிக்கிறார்களோ, அங்கு லட்சுமி தேவி எப்போதும் நிலைத்திருக்க மாட்டாள். அத்தகைய வீட்டில் எப்போதும் நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் லட்சுமி தேவிக்கு துடைப்பத்துடன் தொடர்பு உண்டு என்பது அனைவருக்கும் தெரியும். அதனாலதான் துடைப்ப விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் எந்த வீட்டில் பெண்கள் சாப்பிடும்போது கால்களை ஆட்டுகிறார்களோ அந்த வீடு எப்போதாவது ஒருநாள் அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும். லட்சுமி தேவிக்கு கோபம் வரும். இதனால் வீட்டில் சண்டைகள் வரும். பெண்கள் செய்யும் இந்த தவறுகளால் வீட்டில் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்யும் வேலையை இழக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் அவர்கள் செய்யும் வியாபாரத்திலும் நஷ்டங்கள் வர வாய்ப்புகள் உள்ளன. பெண்களுக்கு இருக்கக்கூடாத மூன்றாவது பழக்கம் என்ன? அதாவது சமையலறையை சுத்தமாக வைத்திருக்காமல் இருப்பது. பெண்கள் சமைக்கும் போது அடுப்பின் மீது எப்போதும் எச்சில் பாத்திரங்களை அப்படியே விட்டுவிட்டு சமைக்கக்கூடாது. பலர் உணவு இல்லாத போதும் கூட காலி பாத்திரங்களை அப்படியே கேஸ் அடுப்பின் மீது விட்டுவிடுகிறார்கள். இரவு நேரத்திலும் கூட காலியான உணவு பாத்திரங்களை கேஸ் அடுப்பின் மீதோ அல்லது சமையலறையிலோ அப்படியே விட்டுவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட தவறை பெண்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள். சமயத்தில் எச்சில் பாத்திரங்களை கேஸ் அடுப்பின் மீதோ சிங்கிலோ அல்லது சமையலறையிலோ அப்படியே விட்டுவிடாதீர்கள். அந்த பாத்திரங்களை சாப்பிட்ட பிறகு உடனடியாக சுத்தம் செய்வது மிகவும் நல்லது. இல்லையென்றால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் தங்க மாட்டாள். யாரெல்லாம் பெண்கள் சத்தம் வரும்படி கதவுகளை திறக்கிறார்களோ அல்லது கதவுகளை மூடுகிறார்களோ கால்களால் கதவுகளை உதைப்பார்கள். அப்படிப்பட்ட வீட்டில் இருந்தும் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவி கோபத்துடன் வெளியேறி விடுவார். பெண்களுக்கு இந்த பழக்கங்கள் இருந்தால் உடனடியாக விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அது மிகவும் கெட்ட பழக்கம். இந்த பழக்கம் உங்கள் வீட்டை அழித்துவிடும். இப்படிப்பட்ட பெண் இருந்தால் லட்சுமி தேவி வீட்டிற்குள் நுழைய மாட்டார். போன்ற பழக்கங்கள் லட்சுமி தேவியை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிடும். பெண்களுக்கு இருக்கக்கூடாத நான்காவது பழக்கம் என்னவென்றால் அதிகமாக தூங்குவது அல்லது சுத்தமாக தூங்காமல் இருப்பது. எந்த வீட்டில் பெண்கள் நள்ளிரவு வரை தூங்குகிறார்களோ அவர்களின் குடும்பத்தில் அனைவருக்கும் அசுபமே நடக்கும். ஏனென்றால் தூக்கமின்மை அவர்களின் பொறுமையின்மைக்கு காரணமாகிறது. தூக்கமின்மையால் பலவிதமான பிரச்சனைகள் வீட்டில் எழும். ஆகவே பெண்கள் சரியான நேரத்தில் தூங்க வேண்டும். அப்படி என்றால் பெண்கள் அதிகமாகவும் தூங்கக்கூடாது. பெண்கள் எப்போதும் படுத்திருந்தால் அவர்களின் வீட்டிற்குள் தரித்திர தேவி வந்துவிடுவார். ஆகவே போதுமான அளவு தூங்கினால் போதும். பெண்கள் சீக்கிரம் தூங்க வேண்டும். காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். எந்த பெண்கள் தூங்குவதற்கு அதிக நேரத்தை செலவிடுகிறார்களோ, அதிகமாக தூங்குகிறார்களோ, அங்கே ராகு, கேது மற்றும் சனி கிரகங்களின் பார்வைப்படும். எந்த பெண்கள் எப்போதும் தூங்கிக் கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் மீது தேவி தேவதைகளும் கோபத்தை காட்டுவார்கள். ஆகவே ஒருவர் ஒரு வழக்கமான முறையில் மட்டுமே தூங்க வேண்டும். அதிகமாக தூங்குவது பண இழப்பு மற்றும் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதேபோல் எந்த பெண் காலையில் எழுந்தவுடன் வீட்டை சுத்தம் செய்யவில்லையோ அத்தகைய வீட்டில் லட்சுமி தேவி ஒருபோதும் அடியெடுத்து வைக்க மாட்டாள். வீட்டில் உள்ள பெண்கள் காலையில் எழுந்தவுடன் வாசலை சுத்தம் செய்து பின்னர் தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும். அதன் பிறகு குளித்துவிட்டு வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். இத்தகைய பெண் இருக்கும் வீட்டில் லட்சுமி தேவி எப்போதும் ஸ்ரீனிவாசுடன் இருப்பாள். எந்த வீட்டில் பெண்கள் மாலை நேரத்தில், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 6 மணிக்கு மேல் வீட்டை பெருக்கிக் கொண்டிருப்பார்களோ, வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருப்பார்களோ, அத்தகையவர்களின் வீட்டிற்கு துரதிருஷ்டம் நுழையும், பணமும் தானியங்களும் குறைந்துவிடும். எனவே மாலை 5 மணிக்குள் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு இருக்கக்கூடாத மற்றொரு பழக்கம் என்னவென்றால் தேவையற்ற வார்த்தைகளை பேசக்கூடாது. அதாவது பெண்கள் கெட்ட வார்த்தைகளை பேசுவது அல்லது சத்தமாக கத்துவது குடும்பத்திற்கு சாபமாக மாறும். அத்தகைய பெண்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் லட்சுமி தேவி அந்த வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இருப்பாள். அதேபோல் திருமணம் நடந்த பிறகு பெண்கள் மங்களசூத்திரம், வளையல்கள், காதணிகள், மெட்டிகள், கொலுசுகள் ஆகியவற்றை ஒருபோதும் கழற்றக்கூடாது. அவ்வாறு செய்வதால் கணவருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். லட்சுமி தேவியும் அத்தகைய வீட்டிலிருந்து சென்று விடுவாள். பெண்களுக்கு இருக்கக்கூடாத மற்றொரு பழக்கம் என்னவென்றால் சுவை பார்க்கக்கூடாது. ஆம், பெண்கள் உணவை சமைக்கும் போது உப்பு பார்ப்பதற்காக சமைத்த உணவை கையில் எடுத்து சுவைத்து பார்ப்பார்கள். ஆனால் அப்படி ஒருபோதும் செய்யாதீர்கள். சுவை பார்க்க வேண்டும் என்றால் ஒரு சிறிய தட்டை எடுத்து அதில் சமைக்கும் பொருளை போட்டு சுவைத்து பாருங்கள். அதேபோல் பெண்கள் இரவு தூங்குவதற்காக படுக்கைக்கு சென்ற பிறகு எதிர்மறையான விஷயங்களை பேசவே கூடாது. நீங்கள் கெட்ட வார்த்தைகளை பேசுவதால் அந்த எதிர்மறை சக்திகள் ஈர்க்கப்படும். அவையே உங்கள் கனவில் வந்து உங்களை தொந்தரவு செய்யும். தூங்குவதற்கு முன் எப்போதும் நல்ல எண்ணங்களுடன் தூங்க வேண்டும். கடவுளின் நாமத்தை உச்சரித்து தூங்க வேண்டும். அதன் மூலம் நாம் நினைத்த காரியங்கள் முடிந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். இனி பெண்கள் செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அந்த நாட்களில் தாமதமாக எழுந்திருப்பவர்கள் மீது அனைத்து தோஷங்களும் தாக்கம் செலுத்தும். அதனால்தான் அந்த நாட்களில் பெண்கள் மிக சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். கணவர் வெளியே சென்றவுடன் கதவுகளை மூடுவது, வீட்டை பெருக்குவது, துடைப்பது போன்ற வேலைகளை செய்யவே கூடாது. கணவர் வேலை விஷயமாக வெளியே செல்லும்போது மனைவி கோபப்படுவது அல்லது சண்டையிடுவது போன்ற வேலைகளை செய்யக்கூடாது. வீட்டில் உள்ளவர்கள் மீது அடிக்கடி கத்துவது, கோபப்படுவது, கண்ணீர் விடுவது போன்றவற்றை பெண்கள் செய்யவே கூடாது. கணவர் வெளியே சென்றவுடன் வாசலை சுத்தம் செய்யக்கூடாது. அதேபோல் கணவர் வெளியே செல்லும்போது கைகளில் வளையல்கள், நெற்றியில் பொட்டு இல்லாமல் கணவரை பார்க்கக்கூடாது, செய்யவே கூடாது.
கணவர் வெளியே சென்றவுடன் அரிசி, உப்பு, புளி, மஞ்சள் மற்றும் சர்க்கரை போன்றவற்றை கடன் கொடுப்பது அல்லது கேட்பது செய்யவே கூடாது. பெண்கள் இது போன்ற பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இதுபோன்ற பழக்க வழக்கங்கள் உள்ள பெண்கள் இருக்கும் வீட்டில் லட்சுமி தேவி ஒருபோதும் இருக்க மாட்டாள். தரித்திர தேவி இருப்பாள். வறுமை தாண்டவமாடும். பெண்களின் இந்த பழக்க வழக்கங்கள் வறுமையை கொண்டு வரும். லட்சுமி தேவியை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிடும். ஆகவே பெண்கள் இந்த பழக்க வழக்கங்களை விட்டுவிட வேண்டும். இப்போது எந்த வகையான பெண்கள் லட்சுமி தேவிக்கு பிடிக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். மனைவி இப்படி இருந்தால் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடிக்கும். இப்படிப்பட்ட மனைவி இருக்கும் வீட்டிற்கு வறுமை ஒருபோதும் வராது. ஏனென்றால் இப்படிப்பட்ட மனைவி இருக்கும் வீட்டில் லட்சுமி தேவி எப்போதும் குடிகொண்டிருப்பாள். 3 உலகங்களுக்கும் ஒளி தருபவள் அந்த தீபலட்சுமி. ஆனால் நம் வீட்டிற்கு ஒளி தருபவள் கிரகலட்சுமி. அவள் மனைவி தேவி கைலாசத்தில் பார்வதி தேவியாகவும், வைகுண்டத்தில் லட்சுமி தேவியாகவும், பிரம்மலோகத்தில் சரஸ்வதியாகவும், மன்னனிடம் ராஜலட்சுமியாகவும், ஒவ்வொரு வீட்டிலும் கிரகலட்சுமியாக இருப்பேன் என்று கூறுகிறாள். வீடுன்னு எப்ப சொல்லுவாங்க அப்படின்னா அந்த வீட்டில மனைவி இருக்கும்போதுதான். வீட்டு உரிமையாளர் எவ்வளவு சோர்வாக வீட்டிற்கு வந்தாலும் மனைவியின் சிரிப்புடன், வார்த்தைகளுடன், சேவைகளுடன் அந்த சோர்வு அனைத்தையும் மறந்து ஓய்வெடுப்பார். எவ்வளவு செல்வம் இருந்தாலும், எத்தனை கோடிகள் இருந்தாலும் மனைவி பிரிந்து சென்ற பிறகு அந்த வீடு அவருக்கு மன அமைதியை தரவில்லை. வீடு என்பது மாளிகை அல்ல, மனைவியே வீடு. அதனால்தான் கிரகலட்சுமி கிரக கிரக என்று கூறினார்கள். லட்சுமி தேவியை பார்ப்பது மிகவும் எளிது. ஏனென்றால் ஒவ்வொரு பெண்ணிலும், அதாவது மனைவிகள், சக மனைவிகள், சகோதரர்கள் அந்த தேவியை தரிசிக்கலாம். லட்சுமி கடாட்சம் பெறுவதற்கு இந்த ஒரு எண்ணமே காரணமாக அமைகிறது. ஒவ்வொரு மனைவியையும் லட்சுமி ஸ்வரூபமாக தூய மனதுடன் பார்க்க முடிந்தால் தேசம் முழுவதும் லட்சுமி கடாட்சத்துடன் செழிக்கும், வளரும். அதனால்தான் லட்சுமி எங்கெங்கு நிலைத்திருக்கும் என்றால் பெண்களில் நிலைத்திருக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. லட்சுமி தேவி உலகங்கள் அனைத்தையும் பார்க்கிறாள். உலகம் முழுவதும் அவளை பார்க்கிறது. அவள் ஒரு மின்னல். அந்த தாய் எங்கு இருக்கிறாளோ அங்கு மகிழ்ச்சி இருக்கும். லட்சுமி கடாட்சம் என்றால் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் அர்த்தம். எல்லாம் இருந்தும் துக்கப்படுபவனை விட எதுவுமே இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் பெறுவதுதான் உண்மையான லட்சுமி கடாட்சம். ஸ்ரீ மகாலட்சுமி அனைத்து உலகங்களுக்கும் மங்களகரமானவள். கேட்ட வரங்களை அருளும் கற்பகவல்லி, வறுமையை அழிப்பவள் பாக்கியலட்சுமி. அத்தகைய லட்சுமி தேவிக்கு இத்தகைய இல்லத்தரசி என்றால் மிகவும் மிகவும் பிடிக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. செல்வச் செழிப்பு பெருக வேண்டும் என்றால் இல்லத்தரசியிடம் இந்த குணங்கள் இருக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
இப்படிப்பட்ட மனைவி இருக்கும் வீடு சொர்க்கமாக இருக்கும். வறுமை அந்த வீட்டை நெருங்காது என்று சாஸ்திர பண்டிதர்கள் கூறுகிறார்கள். அப்படி என்றால் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான மனைவி எப்படிப்பட்டவள்? லட்சுமி தேவிக்கு பிடித்தமானவளாக மாற ஒரு மனைவிக்கு என்னென்ன குணங்கள் இருக்க வேண்டும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். எந்த மனைவி காலை, மாலை, சந்தியா நேரத்தில் பசு நெய் அல்லது எள் எண்ணெயால் தீபம் ஏற்றுகிறாளோ அப்படிப்பட்ட மனைவியை லட்சுமி தேவி ஒருபோதும் விட்டு விலகமாட்டாள். அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட மனைவி இருந்தால் வீட்டின் அருகிலும் வறுமை வராது. எந்த மனைவி தினமும் வாயில்லா ஜீவன்களுக்கு, அதாவது பறவைகளுக்கோ காகங்களுக்கோ பசுக்களுக்கோ நாய்களுக்கோ ஏதேனும் ஒரு உணவை கொடுக்கிறாளோ அந்த பெண் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானவளாக மாறுகிறாள். இப்படிப்பட்ட பெண் இருக்கும் வீட்டை லட்சுமி தேவி ஒருபோதும் விட்டு விலக மாட்டாள். எந்த மனைவி தினமும் துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றுகிறாளோ அல்லது துளசியை வணங்குகிறாளோ அந்த மனைவி இருக்கும் வீட்டை லட்சுமி தேவி ஒருபோதும் விட்டு விலக மாட்டாள். அந்த வீட்டிற்கு வறுமை வராமல் கவனமாக பார்த்துக் கொள்வாள். எந்த மனைவி ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இடுகிறாளோ அப்படிப்பட்ட மனைவி தனக்கு பிடித்தமானவளாக மாறுவாள் என்று லட்சுமி தேவியே நேரடியாக கூறியுள்ளாள். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் வீட்டின் முன் கோலம் போட்டால் வறுமை வராது. எல்லாவற்றையும் விட எந்த மனைவி பூதேவிக்கு இணையான பொறுமையையும் சகிப்பு தன்மையையும் கொண்டிருக்கிறாளோ, சிறு சிறு விஷயங்களுக்காக அழாமல் புன்னகையுடன் இருக்கும் இல்லத்தரசி என்றால் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடிக்கும். எனவே லட்சுமி கடாட்சம் வேண்டுபவர்கள் இந்த குணங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த இல்லத்தரசி சாபமிடாமல் சிறிய விஷயங்களுக்கு கோபப்படாமல் கணவரையும் குழந்தைகளையும் அழகாக்க வைத்திருக்கிறாரோ, மாமனார் மாமியாரை பெற்றோராக மதித்து நடக்கிறாரோ அந்த இல்லத்தரசியிடம் லட்சுமி தேவி குடிகொண்டிருப்பாள். இப்படிப்பட்ட இல்லத்தரசியின் பின்னால் லட்சுமி தேவி நிழல் போல வருவாள். இப்படிப்பட்ட இல்லத்தரசி இருக்கும் வீட்டிற்கு தரித்திரமோ வறுமையோ வராது. எனவே இல்லத்தரசிகள் அனைவரும் இந்த குணங்களை வளர்த்து கொண்டால் லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு சொந்தமாகும். சகல ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வரப்போகிறாள் என்று அர்த்தம். ஏனென்றால் லட்சுமி தேவி எப்போது யார் வீட்டிற்குள் நுழைகிறாள் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படியானால் லட்சுமி தேவி நம் வீட்டிற்கு வரப்போகிறாள் என்பதை எப்படி அறிவது? எந்த அறிகுறிகள் மூலம் நாம் அதை அறிந்து கொள்ள முடியும் என்பதோடு லட்சுமி தேவி நம் வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொண்டிருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இன்று இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். லட்சுமி தேவி வீட்டிற்கு வர வேண்டும் என்று அனைவரும் விரும்புவார்கள். ஆனால் ஸ்ரீ மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்கு வருவதற்கு முன் சில அறிகுறிகள் தோன்றும். அந்த அறிகுறிகளை நீங்கள் கண்டறிந்தால் பணம், அதாவது லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வருகிறார் என்று அர்த்தம். குயில் கூவுதல். குயில் கூவுதல் ஒரு நல்ல சகுனம். குயிலின் கூக்குரல் கேட்க மிகவும் இனிமையாகவும் நமக்கு அமைதியையும் தருகிறது.
அது மட்டுமல்லாமல் குயில் எழுப்பும் இந்த ஒலி செல்வத்தின் அடையாளமாக கூறப்படுகிறது. குயில் கூவும் திசையின் அடிப்படையில் நல்ல மற்றும் கெட்ட சகுனங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. குயிலின் கூக்குரல் காலையில் தென்கிழக்கு திசையிலிருந்து கேட்டால் அது இழப்பை குறிக்கும். அதே வேளையில் மாலையில் கேட்டால் அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. மதியம் குயிலின் கூக்குரல் கேட்டால் அது நல்லது. குறிப்பாக நீங்கள் ஒரு வேலைக்காக வெளியே செல்லும்போது குயிலின் கூக்குரல் கேட்டால் அது நல்ல பலனை தரும். மாமரத்தில் அமர்ந்து குயில் கூவுவது போல் தோன்றினால் அது லட்சுமி தேவியின் வருகையை குறிக்கிறது. பலர் பல்லி விழுந்தால் அசுபமாக கருதுகிறார்கள். ஆனால் பல்லியாலும் நல்ல சகுனங்கள் உண்டு என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். திடீரென்று பல்லி வலது கையில் விழுந்து வேகமாக மேலே ஏற முயற்சித்தால் அந்த அடையாளம் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழி திறக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஏதோ ஒரு வழியில் பணம் பெறுவீர்கள் என்று அர்த்தம். பல்லி அசுத்தமாக தோன்றலாம். ஆனால் பள்ளி செல்வத்தின் சின்னம். அதேபோல் வீட்டில் எறும்புகள் இருப்பது பலருக்கு பிடிக்காது. ஏனென்றால் வீடு முழுவதும் எறும்புகளால் அசுத்தமாக தெரியும். ஆனால் வீட்டில் கருப்பு எறும்புகள் இருந்தால் அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படலாம். வாயில் அரிசி தானியங்களை சுமந்து செல்லும் கருப்பு எறும்புகள் ஒரு நல்ல சகுனமாக கருதப்படலாம். அக்ஷதைகள் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமானவை. அதனால்தான் அவை செல்வத்துடன் தொடர்புடையவை. அதே வீட்டில் சிவப்பு எறும்புகள் இருந்தால் அது அவ்வளவு நல்லதல்ல. வீட்டில் சிவப்பு எறும்புகள் காணப்பட்டால் கடன் சுமை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒரு பாம்பு காணப்பட்டால் அது லட்சுமி தேவியின் வருகை என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் அந்த பாம்பு வீட்டில் தோன்றக்கூடாது. வெளியில் தோன்றினால் நல்லது. பாம்புகள் வீட்டில் தோன்றினால் நோய் ஏற்படும். எப்போதாவது இரண்டு தலை பாம்பு காணப்பட்டால் அது ஒரு நல்ல சகுனம். இரண்டு தலை பாம்பு விஷமற்றது என்பதால் அதை கொல்ல ஒருபோதும் முயற்சிக்காதீர்கள். இரண்டு தலை பாம்பு வீட்டில் தோன்றினாலும் அல்லது வெளியே தோன்றினாலும் நல்லது. இந்த பாம்பின் வருகை லட்சுமி தேவியின் வருகையின் அறிகுறியாகும். லட்சுமி தேவி வீட்டிற்கு வந்தால் மனிதர்களிலும் மாற்றம் வரும். அன்பு, வெறுப்பு, பொறாமை குறையும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் பரஸ்பர அன்பு, நல்லிணக்கம் போன்றவை அதிகரிக்கும். இல்லறத்தில் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரித்து சண்டைகள் வராது. வீட்டில் மனஸ்தாபங்கள், சண்டைகள் குறைந்து வருகின்றன என்றால் அதற்கு அர்த்தம் லட்சுமி தேவி உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டாள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இனி லட்சுமி தேவி நம் வீட்டில் நிச்சயமாக நிரந்தரமாக குடியேறப் போகிறாள். நம் வீட்டிற்கு அவள் கஷேர சாகரத்தில் கலந்துவிட்டாள். இந்திரனுக்கு படிப்படியாக அகங்காரம் ஏற்பட்டது. பரமேஸ்வரனின் அருளால் மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாகி அவர் அளித்த சக்தியால் ஜம்பாசுரன் என்ற அரக்கனை அழித்தான். இந்திரன் அந்த மகிழ்ச்சியில் சதுர்த்தி ஐராவதம் என்ற யானை மீது ஊர்வலம் வந்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் வைகுண்டத்திலிருந்து துர்வாச மகரிஷி வந்து கொண்டிருந்தார். இந்திரனை பார்த்து அரக்கர்களை அழித்த இந்திரனுக்கு விஷ்ணு பகவானின் பாதத்தில் இருந்த புஷ்பத்தை, அதாவது விஷ்ணு பிரசாதத்தை அளித்தார். அதை இந்திரன் பொருள் நோக்குடன் யானையின் கும்பஸ்தலத்தில் வைத்தான். அவனை விட அகங்காரம் கொண்ட அந்த யானை அந்த பிரசாதத்தை தும்பிக்கையால் எடுத்து கீழே போட்டு காலால் மிதித்துவிட்டுச் சென்றது. அப்போது துர்வாச மகரிஷிக்கு கோபம் வந்து, அந்த பிரசாதத்தால்தான் உனக்கு இவ்வளவு செல்வங்கள் வந்தன. அந்த பிரசாதத்தை நீ அவமதித்ததால் உன் செல்வம் அனைத்தும் நீராகி போகட்டும் என்று மகரிஷி சபித்தார். சாபம் ஏற்பட்டவுடன் இந்திரன் பிரம்மாவிடம் சென்றுதான் செய்த தவறைச் சொல்லி, என் செல்வம் போனாலும் பரவாயில்லை, ஆனால் மீண்டும் அகங்காரம் ஏற்படாத நிலையை எனக்கு கொடு என்று பிரார்த்தித்தான். அப்போது பிரம்மா, உன் இந்திரிய சக்திகள் அனைத்தும் பிரசாதங்களே. பிரசாதம் என்றால் அனுகிரகம். விஷ்ணுவை விட்டுவிட்டால் அவர் பின்னால் உள்ள ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் போய்விடும். லட்சுமி போய்விடுவாள். விஷ்ணு வேறு, அவர் பிரசாதம் வேறு அல்ல. அதனால்தான் இப்போது அவரை சரணடையச் சொல்லி நாராயணன் உன்னை அழைத்துச் சென்றார். அப்போது இந்திரன் விஷ்ணுவின் முன் சரணடைந்து, உன் கருணைக்காக வந்தேன், என் மீது கருணை காட்டு, நாணம் வரும்படி செய் என்று பிரார்த்தித்தான். அப்போது விஷ்ணு இந்திரனிடம், உனக்கு நாணத்துடன் இந்த உலகங்களை ஆளும் புத்தியையும் நான் கொடுக்க வேண்டும். அதனால் நீ ஷீர சாகரம் செய் என்று சொல்லி லட்சுமி தேவி இருக்கும் இடங்கள் அனைத்தையும் பற்றி விளக்கினார். ஓ இந்திரா, எந்த வீட்டில் சதாச்சாரம், சூசி, சுத்தம் இருக்குமோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி இருப்பாள். எந்த வீட்டில் உற்சாகம், உல்லாசம், அன்பு, அந்யோன்யம், நிஷ்கபடத்துவம் இருக்குமோ அங்கு லட்சுமி இருப்பாள். எந்த வீட்டில் சங்கத்வணி இருக்காதோ, துளசி இருக்காதோ அங்கு லட்சுமி இருக்க மாட்டாள். அதேபோல் தகுதியான வேத விற்பனர்களுக்கு போஜனம் போடுவது, சிவார்ச்சனை எந்த வீட்டில் நடக்குமோ அங்கு லட்சுமி இருப்பாள். ஆலிகத்தில்.